அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை எனும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும்
தத்துவமே.
உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. ஏதோ திருப்பதி போறதான் போறோம். நம்ம தளபதியார பார்த்து போவோம். எங்க தளபதி எங்க? கோவிந்தா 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 கோவிந்தா. எஜமா தப்பா நினைக்காது, நான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன்.
ஏன் எதற்காக?
எதிரி படை எப்படி எப்படி வந்துக்கிறானுங்க, அவன் என்னென்ன படை எடுத்துன்னு வந்துக்கிறான், எவ்வளவு ஜனம் வந்துக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரத்தான் மாறு வேஷத்துல வந்துக்கிறேன். ஆப்பா அப்படியே போனா போட்டு தள்ளிடுவானுங்க.
அறிவின் சிகரமடா. நண்பன் என்றால் உன்னை போல் தான் இருக்க வேண்டும்.
தலைவா போடு தலைவா.
உடல் பிறப்புகளால் கிடைக்கும் உறவு அதிர்ஷ்டமடா.
கவிதை அது ஆ போடு போடு போடு.
தானாக தேடி எடுத்தவர் நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
சரி தலைவா, ஆ அது இருக்கட்டும்.
முல்லை நாட்டு மன்னன் பணிக்கு வருகிறேன் என்று
நம்ம படை எப்படி எப்படி இருக்குது, எந்தெந்த படைய எவ்வளவு பேர் இருக்கிறாங்க நான் காட்டுறேன், நீ ஃபாலோ பண்ணு.
உன்னை புறப்பட சந்திப்போம்.
கமான் வா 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 வா.
வேலை தேடி வந்து நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. அரண்மனை சுற்றி வர வேண்டும். ஆடி பாடிக்கொண்டு செல்லுகிறேன் அரண்மனை சுற்றி வருவதற்காக. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினு வந்துவிட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், போட்டின்னு வந்துவிட்ட சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினு வந்துவிட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன்.
வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என் நாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என் நாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் யானை படை.
என்ன படை? யானைப்படை.
ஐயாயிரம் யானை, பதினஞ்சாயிரம் வீரர்.
ஐயாயிரம் யானை. என்னடா உரைக்கிறாய்?
ஆமாங்க.
ஐயாயிரம் யானைக்கு பதினைஞ்சாயிரம் வீரர்களா இருக்கிறேன்.
ஏங்க பதினஞ்சாயிரம் பேர் யானை குழப்பாடுறதுக்கு, பதினஞ்சாயிரம் பேர் யானை சாப்பாடு போடுறதுக்கு, பதினஞ்சாயிரம் பேர் யானை மேல நின்று சண்டை போடுறதுக்கு. இப்படி இருந்தா தான் எதிரி நம்ம கொல்ல முடியும்.
பொடுபோவி சேவாய் அறிவின் சிகரமடா.
ஆ இன்னும் படைங்குது, காட்டுறோம் போ.
அடுத்த படை புறப்படை.
முன்னால பாயுது மயிலக்காலே, பின்னால சீருது மச்சக்காலே.
முன்னால பாயுது மயிலக்கால, பின்னால சீருது மச்சக்கால.
ஓஹோ, முன்னால பாயுது மயிலக்காலே, பின்னால சீருது மச்சக்காலே. அடக்கி ஆளுது முரட்டுக்காலே முரட்டுக்காலே. நெஞ்சுக்குள் துணிவு இருக்கு, யாருக்கும் பயமும் இல்லை, மாறாத வெற்றி அடைவார். விளையாடியே உடல் பலமாகுங்க.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இதுதான் குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை.
வில்படை, காலால் படை.
ஆமாங்க.
நண்பா, நான் படங்களை பார்த்துக் கொண்டு வருகிறோம்.
ஓ ஆமா,
யாரோ ஒரு சின்னஞ்சிறு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு செல்கிறானே.
பாத்தியாங்க பாத்தியா, நாடு கட்டு போச்சு.
உண்மைதான்.
நம்ம நாடு என்ன நிலைமை இருக்குது?
ஏய்,
அவன் பதத்துல வந்து அங்க போருக்கு உக்காந்துக்கிறான் வீட்டு விட்டு.
உண்மை.
இவன் நடனம் குச்சி விட்டு ஆடின்னு பாடின்னு போறான்.
யாராக இருக்க?
முதல்ல அவன் யாரு பார்த்து தள்ள ஒரு தட்டு தட்டுவான்.
சரி, புறப்படு, குறுக்கு வையல் சந்திப்போம்.
போலாம் காமா நடக்கலாம் போ.
காளைகளை பார்த்து விட்டா ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு ஓடும் அடி, துள்ளிக்கிட்டு ஓடும் அடி, மல்லுக்கட்டு தூக்கிக்கிட்டு ஆ வம்பிருக்கும் காளையிடம் தெம்பிருக்காதே, தெம்பில்ல காளையிடம் வம்பிருக்காதே. குழவை போட்டு பாடுங்கடி, கும்மி அடிச்சு ஆடுங்கடி, மாரியம்மன் கோவிலுக்கு பொங்கலை வைப்போம் வாருங்கடி, பொங்கலை வைப்போம் வாருங்கடி, பொங்கலை வைப்போம் வாருங்கடி.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை.
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
ஓஹோ, பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி. நாலு பேருக்கு நன்மை செய்தார், கொண்டாடுவார், பண்பாடுவார். என்னால முடிந்தது பொன்னான பலனளித்து ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாகும்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என் நாடுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என் நாடுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
ஆடி பாடிக்கொண்டு அரண்மனை சுற்றி வந்து கொடு.
இங்கே இந்த பக்கம் தான் சவுண்ட். இவனா யாரா தம்பி நீ?
ஆமா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? மதுரை கோஷ்டி
டாய் அங்க பாடுறா துட்டுச்சு.
படிப்பேலே யாரடானே?
ஏண்டா பொடி விக்கிற பையனா நீ?
இல்லப்பா, அந்த பழக்கமே கிடையாதுப்பா.
காலு கிலோ எவ்வளோ? அவர் தான் சொன்னாரு பொடி பையன்.
சின்ன பையனு இல்ல, நாகப்பன் பையன்.
ஓ நீ சினு பையன். போடா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர்
என்ன கேக்குறீங்களே, நீங்க யாரு முதல்ல?
பாத்தியா காலம் கெட்டு போச்சு.
என்னடா இவன்?
ஆமா,
நம்ம கட்டும்னா நம்மள கேக்குறானுங்க.
சரி ஆகட்டும்.
சொல்லு தலைவா.
டேய், மணிமணி நாட்டை சேர்ந்தவன், முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஏ ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பே. ஐயோ சாரி.
ஓ, முப்படை தளபதி ஆள வந்தா நீங்க தானா?
என்ன? ஓ, வாழ்க
ஐயா வணக்கம் வணக்கம்.
டேய் இங்கே பாடுறா,
வளமுடன்.
நீங்க வேலைக்காரத்துல வயசுல மூத்தவர்.
நான் வேலைக்காரன்டா போடுறேன். ஆ நல்லா இருக்கா?
வணக்கண்ணா.
நூறு நாள் போட.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான்.
மணிவரி நாட்டை சேர்ந்தவன்.
முன்னாள் கோட்டைக்காவலர் நாகப்பன் இருந்தார் அல்லவா, அவருடைய மகன்.
ஓ,
என்னுடைய பேர் கதிரவன்.
நான் புள்ளாடியா? நான் புள்ளியா? அடா பாய், நான் புள்ளாடியா?
ஏய்
நாகப்பன் சொல்லு.
வராது, நான் புள்ள.
நாக்க நல்லா வலிக்கணும்ப்பா.
டா எங்கடா வீட்டுக்கு போறதுக்கே டைம் செய்ய நாக்கு வர வைக்கணுமா? எடா போடா.
ஏய், நாகப்பன் மகன் கதிரவனா?
நாக்கு வை.
ஆமாங்க,
கதிரவா, இது என்ன அரசாங்கமா?
என் நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
ஓ ஓ ஓ ஓ
பதவியா?
ஆமா, ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்த கோட்டை காவலன்,
என்ன பதவி?
ஆமா,
கோட்டைக்காவலன்.
அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
அத எங்க சொன்னாருங்க,
ஷாபாஷ்.
அப்படியா?
சொன்னார்.
நாகப்பன் மகன் கதிரவா, பதவி வந்துவிட்டது என்று ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
சொல்லுங்கள் ஐயா. இல்ல ஐயா,
அது
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டும்.
ஆ
உண்மைதான்.
அவன்தான் வாழ்நாளில் வளர்ந்து கொண்டே செல்வான்.
ஆமா ஐயா.
கதிரவா, முப்படைகளை திருட்டுக் கொண்டு முல்லை நாடு செல்கிறேன்.
ஓஹோ,
மோகன்ராஜ் போர் முனையில் சந்திக்கலாம் என்று எச்சரிக்கை விட்டிருக்கிறான்.
சந்திக்கலாம் என்று
அப்ப அது அதன்படி சர்வ ஜாக்கிரதையாக மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைவால் காட்பது உனது கடமை.
அது அது
கடமையில் இருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
நீங்கள் சென்று வாருங்கள் ஐயா.
சர்வ ஜாக்கிரதை.
நான் பாத்துக்கிறேங்க.
ரெண்டொரு வார்த்தை பேசு.
நான் பரம்பரை பரம்பரை அங்க வேலை செய்யறேன். என்ன அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கணும்.
அரண்மனையில.
சிகரெட் வாங்கினோண்டா வாங்கினானும், சரக்கு வாங்கினோடா வாங்கினானும், காலை அழுத்துறானு அழுத்தணும்.
ஓ, எப்படி? ஏன்னா நீ பழைய ஆளு.
அது
அப்ப பழைய ஆளு எது சொன்னாலும் புது ஆளு செய்யணும்.
ஏ ரேக்கிங்கடா, ரேக்கிங்.
காலேஜில் தான் பாரு ரேக்கிங்.
ஏ எல்லாத்தையுமே ரேக்கிங் தான்டா. பஸ்ஸில் கூட ரேக்கிங் தான்டா. பஸ்ஸில் எவன் முதல்ல ஏறான்னு அவனு தான் சீட்டு. ரெண்டாவது ஏறி உக்காந்தா சொத்துல என்ன ஊத்தி விட்டுருவான்.
அதுக்காக சிகரெட்டு சரக்கு இதுவாக வாங்கிட்டு வர.
டேய் வாங்கி தரணும், வேலை ஒன்றா வாங்கி தரணும், இல்லைன்னா வேலை எடுத்துருவேன்.
ஓஹோ, சரி, அது போட்டா இது என்ன?
ஏ ஏய் மாறுவாசல் போறேன்டா.
இது மாறு வேஷமா?
எதிரி படம் எப்படி வந்துக்குது, ஏதா வந்துக்குது, என்னென்ன படம் வந்து பார்த்துட்டு வர போறேன்.
போய் எப்படி? சரி, நீ போறப்பா.
ஆ அப்படியே நார்மலாக போனால் கொண்டுடுவானுங்க.
ஆ,
இது போல மாறு வேஷம் போனால் ஓ பக்தன் சொல்லி விட்டுருவானுங்க. அது இது உண்டின்னு நினைக்காதே.
அடேடே, அப்ப இது உண்டு. வேற என்ன?
அவன் என்னை கண்டுபிடிச்சி கத்தியாத்தான்னு வச்சுக்கோ, கை உள்ள விட்டு மூக்கில் ஒரே குத்து புழுக்குன்னு ரத்தம் வரும்.
ஆ,
மறுமாட்டி இதெல்லாம் இது காலை கட்டி அடிப்பானே, மூஞ்ச மூடிட்டு அடிப்பான்.
ஓ, அப்ப மாலை துணி
நான் அம்மா ஆறு மக்களை நிறைய இருக்குது, யார்கிட்ட வச்சுக்கிற?
வித்தியாசமான ஆளு தான்ப்பா நீ.
சரி அதெல்லாம் விடு. இப்போ நான் சண்டைக்கு போறேன், எதிரி படம்லாம் வரும், அதனால நான் திரும்பி வந்தாலும் வரும், வராத படாலும் விடுவேன்.
போற. ஆமா. ஐயோ, அப்படி சொல்லாதண்ணா.
அப்படி கிடையாது.
என்ன
நம்ம தான் பலசாலின்னு எப்பவுமே நினைக்கக்கூடாது.
நினைக்க கூடாது.
எதிரியும் பலசாலியா இருப்பான்.
ஆமா,
நிறைய பேர் அதான் பண்றானுங்க, நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு முறுக்குறான்.
பொறுக்க போறாங்க.
அப்புறமேட்டு பார்த்தா நூத்தி எட்டுல தூக்கணும் வரான். இது போலாம் நடக்குது.
ஓ, உண்மைதான்.
அப்படி கிடையாது, எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும். அது போல நான் போய் வந்தாலும் ஒரு வரலாலும் வர்றேன், வரலன்னு வச்சுக்க, என் வீட்டுக்கு பென்ஷன் அனுப்பு.
ஏ, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, நிலவரி புக்கெல்லாம் இருக்கா?
டேய் இன்னுமாடா திருந்தல நீங்க?
ஏ என்ன?
ஏன்டா அவனா இதே கேட்டுக்கிறீங்க? ஆதார் அட்டை மாத்துனீங்க, ரேஷன் கார்டு மாத்துனீங்க, அதை கையெழுத்து மாத்துங்க, போட்டா மாத்துனீங்க, அது மாத்தி இது மாத்திட்டே.
நகராட்சிக்கு அஞ்சு அஞ்சு என் காலேஜ் தேடி போச்சுடா.
அதுக்கு தான்ப்பா அதிகாரிகளை போட்டு ஆமா உட்கார வச்சிருக்காங்க.
மாத்துக்கு அதிகாரிங்க. டேய், அவங்க எங்கடா வேலை செய்யறாங்க?
என்ன ஆ
சும்மா தான் உக்காந்துங்கிறாங்க. ஒரு கையெழுத்து கேட்டா போதும், அவங்க கெத்து காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து டிஃபன் சாப்பிடணும். நான் என்ன பண்ணுவேன்? ஒரு நாள் ஃபுல்லாக அதுலேயே போட்டுடா.
ஓஹோ,
அது வேணாடா, நான் கூட கவர்மெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், என்ன எதுவும் கேட்காதீங்கடா.
ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி வீட்டை காலி பண்ணின்னு வேற ஊருக்கு போயிடுவேன்.
ஆ
ஆதார் கார்டு ரேஷன் கார்டெலாம் எப்படி வாங்குறது?
டேய், நான் தானே வீட்டு வாடகை கட்ட போறேன், நீங்களா கட்ட பாருங்க.
அடே
தேவைடா, எனக்கு எதுவுமே வேணாடா. டேய், நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
ஆஹா, சரிதான், போயிட்டு வாப்பா. எப்படியோ வேலை தேடி வந்து நீ நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார். எனக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. சந்தோஷமான செய்தியை சொல்ல வேண்டும்.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்னை சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம தோசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்னை சுமந்து பெற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
என்ன இது, வேலை தேடிட்டு வரேன்னு போற மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா, அம்மா, ஒரு சந்தோஷமான செய்தி அம்மா.
வேலை கிடைச்சாரே? ராஜா, என்னப்பா செய்தி?
எனக்கு வேலை கிடைத்து விட்டது அம்மா.
வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
ராஜா, என்னப்பா வேலை? என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
கோட்டை காவலன் வேலையா?
ஆமா
அந்த வேலை உனக்கு வேண்டாம்டா. அந்த வேலை செஞ்சுதான் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்ப்பா.
அம்மா, அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதும்மா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அதை தான் நான் செய்ய போறேம்மா.
என்னடா சொல்ற? அந்த வேலை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றியே.
ஆமா
என்னமோ சொல்றடா, நீ சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. சரி சரி, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா. ஆமா, தங்கச்சி அங்க
தண்ணிக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா
நான் போய் தங்கச்சி எங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரேன், நீங்க வீட்டுல இருங்கம்மா.
சரிப்பா.
நாட்டு மன்னன் வலைகளை திரட்டிக் கொண்டு வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி நான்கு நாட்களாகியும் இன்னும் வரவில்லை.
ஆமாங்க, இன்னும் வரல. நம்ம படலம் வெறுப்பு வெறுப்புல இருக்கிறாங்க.
அப்படியா?
வந்தா போதும் போட்டு போய்கினே இருப்பாங்க.
ஆனால் இந்த படைகளை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது.
ஆ, அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க. ஏ, பின்ன நாலு நாள் ஆச்சு இருக்காதா?
ஆ,
அவள் தானே அவன் என்னைக்குன்னா சண்டைக்கு வரட்டும், நம்ம போய் மலர் வனம்லாம் பார்த்துட்டு வருவோம்.
வரட்டா பார்த்துட்டு இயற்கை காட்சி பார்த்தால் மனசாந்தி அடையும்.
இயற்கை காட்சி பார்த்தா மனசு மாறும், மனசு மாறும். போ பார்த்து வரலாம். அந்த காலத்து பார்த்தோம் போ.
புறப்படு.
அதோ தெரிய குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ள
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே, தேடி வந்து சேதி சொல்லு மயிலே மயிலே. தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
மலர் வனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
சந்தோஷமாக இருக்கிறது இயற்கை காட்சி பார்த்தவுடன்.
ஆம், அங்கு பார், மல்லிப்பூ எவ்வளவு அழகாக இருக்கிறது, சாமந்தி எவ்வளவு அழகாக இருக்கிறது.
ஆ, குயில்கள் கூவதும் மான்கள் ஓடுவதும் என்ன அழகாக இருக்கிறது.
ஆம் ஆம். ஏன் குள்ளேரி ஓச்சு பாக்கலையா? குள்ளேரி ஓச்சா அதான பார்த்தேன் நான்.
அது என் பார்வைக்கு தெரியவில்லை.
சரி, அது உனக்கு எப்ப எப்படி மனசு மனசு சந்தோஷமாகுதா?
இல்லை, இப்போ இது சந்தோஷமாக இருக்கிறது
அதுக்கு தான் நான் சொன்ன வரலாம்னு சொல்லிட்டு. சரி விட்டு சண்டைக்கு போலாமா?
உண்மை. ஆனால் எனக்கு தாகம் அதிகரித்து விட்டது.
என்ன தண்ணி தாகம் தானே?
ஓ,
ஏங்க அந்த பக்கத்திலே இருக்குதுங்க குளம், சாப்பிட்டு போலாம்.
குளக்கரை குளக்கரைக்கு சென்றால் என் தாகத்தை தேடும்.
ஆ ஆ, தண்ணி குடிச்சாதான் தாகம் தீரும்.
அப்படியா?
போ போலாம்.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலை, ஆத்தாடியோ அழகு பூ போல.